பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
அருண் அருண் அருண், நீ எப்படிங்க?
மேடம் கூப்பிட்டீங்க வந்தேன். எனக்கு பல நாளா ஒரு டவுட் இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
புரியலடா. முதல்ல நீ ஏன் என்கிட்ட பேசணும்?
அது மேடம் உங்களுக்கு தான் தெரியும்.
நீ பேசணும்னு சொன்னது நீ எனக்கு எப்படி தெரியும்?
பேசணும்னு சொன்னது நான் தான், ஆனா என்ன பேசுவேன்னு உனக்கு தெரியும்.
நீ என்ன என்கிட்ட பேச போற? அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? நான் எப்ப கிளம்புன ஞாபகமே இல்ல.
அது எப்படிமா இருக்கும்? நீ தான் கனவுக்குள்ள இருக்கியே.
கனவுக்குள்ள இருக்கனா? நீ ஏன்டா என் கனவுக்கு வர? நீ அன்னைக்கு சொன்னதுல இருந்தா எனக்கு இந்த மாதிரி கனவுலாம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அருண் நினைக்கிறேன்.
நான் தான் காரணம் இல்லைன்னு சொல்லல.
முதல்ல நீ ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க?
பின்ன நம்ம பறந்துட்டா இருக்க முடியும்.
எனக்கு புரியல, நீ ஏன்டா என் கனவுக்கு வரணும்?
நமக்குள்ள ஏதாவது இருக்கலாம், அதனால உன் கனவுக்கு வரலாம்.
நமக்குள்ள என்ன இருக்கு? ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் தானே.
ஐ மீன் பிரியாக்கு இவங்களுக்குலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், அதையும் தாண்டி வேற ஏதாவது இருக்கலாம்ல.
அதையும் தாண்டினா என்ன?
மூளை இருந்தா யோசிச்சுக்குமா, இல்லைன்னா யோசிக்காத.
ஏய், என்ன நீ என்ன கன்ஃபியூஷன் பண்ற? நீ என்ன என் கனவுக்கு வந்து இப்ப டார்ச்சர் பண்ற? என்ன இப்பெல்லாம் நிம்மதியாவே தூங்க விடுறது இல்ல தெரியுமா? எனக்கு பேசினதுல இருந்து எனக்கு இந்த மாதிரி கனவு தான் வருது. அதுக்கு முன்னாடி தான் நான் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன்.
ஏன்னா உன் கனவை நான் உருவாக்க வந்தவன்.
நீ முதல்ல என் கனவை எதுக்கு உருவாக்கணும்? நீ யாரு முதல்ல? நமக்குள்ள என்ன இருக்கு? ஃப்ரெண்ட்ஷிப் தவிர வேற என்ன இருக்கு?
அத மேடம் நீங்க தான் யோசிக்கணும், எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுன்னா எனக்கு புரியல. முதல்ல இது ஏன் என் கனவுக்கு வருது? நீ ஏன் என் கனவுக்கு வர? முதல்ல அன்னைக்கு ஏதோ ஒரு பையன் திரும்பி நிக்கிற மாதிரி கனவுல வந்து பயம் கொடுத்தனா, இன்னைக்கு நீ வந்திருக்க. இவ்ளோ பேசி நான் ஏன் முழிக்காம இருக்கேன்?
ஏன்னா நீ மொத்தமா கனவுக்குள்ள வந்துட்ட.
நீ ஏன்டா என்ன இப்படி பாக்குற?
ஏன்னா என் காதலிய ரசிச்சிட்டு இருக்கேன்.
ஹலோ சார், என்ன பேசிட்டு இருக்கீங்க? இது கனவா இருக்கேன்னு நானும் பாக்குறேன். வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காதீங்க.
அப்படின்னு நான் சொல்லலம்மா, நீ தான் சொன்ன.
நான் எப்போ உன் காதலின்னு சொன்னேன்?
தெரியல, உன்னை பார்த்த அந்த செகண்ட் எனக்குள்ள காதல் வந்துருச்சு.
அது எப்ப பார்த்த செகண்ட் காதல் வரும்?
கண்டவுடன் வர்றதுதான் காதல். உன்னை பார்த்த அன்னைக்கே நான் உன்கிட்ட விழுந்துட்டேன்.
என்ன கனவுன்னு இருக்க டைலாக்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்கியா? இப்ப கூட நீ கனவுல தான் உட்கார்ந்துட்டு இருப்ப. உன்கிட்ட காலையில வந்து கேட்டா என்னன்னே தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீ என் கனவுக்குள்ள இருக்க.
இதுல இருந்தே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, உன் கனவுக்குள்ள இருக்கனா நீ என்ன யோசிக்கிறியோ அதே தான் நான் யோசிச்சிருப்பேன். நீ என்ன காதலனா யோசிச்சனாலதான் நான் காதலின்னு சொல்றேன்.
சார், நான் அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை. கனவு கற்பனையை கோட்டையை கட்டிட்டு இருக்காதீங்க. கனவுக்குள்ள வந்து கற்பனை கோட்டை கட்டிட்டு இருக்கீங்களா?
சேச்சா அப்படியெல்லாம் இல்லம்மா.
உனக்கு ரொம்ப பிடிச்சவ, அதனாலதான் உன் கனவுல நான் வந்திருக்கேன்.
ஆமா, புடிச்சவன் தான். ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட இருக்கலாம்ல.
உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது ஃப்ரெண்ட்ஷிப்பா காதலான்னு.
என்னென்ன ஃப்ரெண்ட்ஷிப்பா காதலா சொல்லு பாப்போம். என் கண்ணை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? நான் காதலிச்சா தானே காதலின்னு தெரியும்.
நீ என்ன காதலிக்கிற, இது உண்மைதான்.
ஹலோ சார், நீங்களா சொல்லிட்டா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. முதல்ல இந்த கனவு எனக்கு காலையில ஞாபகம் இருக்குமானே தெரியாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. இதை வச்சு நான் எப்படி நம்புறது?
நீ தான் நம்பிக்கணும், ஏன்னா இது உன்னோட கற்பனை. நீ என்ன காதலிக்கிறனால தான் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
இது போங்காட்டமா இருக்கு சார். இதெல்லாம் ரொம்ப ஓவர். இஷ்டத்துக்கு நீங்களா அடிச்சு விட்டீங்கன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. அது இல்லாம நானா யாரையும் காதலிக்க மாட்டேன். வீட்ல பாக்குற பையனை தான் காதலிக்க போறேன்.
காதல் யாருக்கு வேணாலும் எங்க வேணாலும் வரலாமா? உனக்கே தெரியாம உனக்குள்ள என் மேல காதல் இருக்கு. என் மேலனா இந்த கற்பனையில இல்ல, அருண் மேல உனக்கு காதல் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, எவ்வளவு டைம் கேட்டாலும் எனக்கு உங்க மேல காதல் கிடையாது. நான் வீட்ல பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணி காதலிப்பேன்.
உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ, காதல் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் யார் மேல வேணாலும் வரலாம். அதை நீயே தடுத்து வைக்கணும்னு நினைச்சா கூட வாய்ப்பு இல்ல. ஓகேவா?
ஓகே இல்ல, முதல்ல உங்க மேல காதல் வரணும்ல, வந்தா தானே. எனக்கெல்லாம் யார் மேலயும் காதல் வராது. நான் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணலான்னு இருக்கேன்பா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் பாக்குற மாப்பிள்ளையில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்போ அதை விட மாறிடுச்சு, அவ்வளவுதான். ஆனா உங்களை காதலிப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை ஒரு ஃப்ரெண்டா தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்களெல்லாம் பார்த்த உடனே எனக்கு காதெல்லாம் எதுவுமே வரல.
அப்ப என் மேல காதல் இல்ல உனக்கு.
அருண் இல்லைன்னு சொல்றல, எவ்வளவு கேட்டாலும் இல்ல. ஏன்னா நான் உங்களை காதலிக்கல அருண்.
நீ என்ன காதலிக்கிறேன்னு நிரூபிக்கிட்டா?
நான் உங்களை காதலிக்கலன்னு நிரூபிக்கிட்டா? ஏ அருண், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசுற நீ? எனக்குள்ள காதல் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கே தெரியாம உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா என் கனவுல வந்து டார்ச்சர் பண்ற? என் கனவுல நீ ஏன்டா வர? முதல்ல முதல்ல நீ இதெல்லாம் பேசுறனால தான் என் கனவுக்கு நீ வர. இதெல்லாம் என்னோட கற்பனைன்னு தான் நினைக்கிறேன். நான் உன்னை நினைச்சிட்டே தூங்குறனால தான் இவ்வளவு இது நினைக்கிறேன். நான் முதல்ல ஏன்டா உன்னை நினைக்கணும்? நீ பண்ணி வச்ச ஒரு வேலை இல்லைனால தான் இப்ப என்னால தூங்க கூட முடியல. முதல்ல நான் ஏன் உன்னை நினைக்கிறேன்? உன்னை நினைச்சிட்டு ஏன் நான் இன்னைக்கு தூங்கினேன்? எனக்கு புரியல அருண், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு தெரியலடா நான் என்ன பண்றேன்ட்டு. உன்னை நினைச்சிட்டு நான் தூங்கிட்டு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? கனவுல வராங்க, அது பண்றாங்கன்னு எல்லாம் உன்னாலதான். நிம்மதியா நான் தூங்க கூட விட மாட்டேன்ல. ஐயோ, முதல்ல நீ என் கனவுல வராதடா. என்னால நிம்மதியா தூங்க கூட முடியல. என் கனவுல நீ ஏன்டா வர முதல்ல? இதை இன்னைக்கு ஓவரா வேற பேசிட்டடா. இதுக்கு மேல எனக்கு எங்க இருந்து தூக்கம் வரும்? சுத்தமா எனக்கு தூக்கமே வராது அருண். முதல்ல உன்னை நினைச்சிட்டு தூங்குறது நிப்பாட்டணும்டா. உன்னை நினைச்சிட்டு தூங்குறனாலதான் நீ என் கனவுக்குள்ள வரேன்னு நினைக்கிறேன். நீ கனவுல சொன்ன மாதிரிதான் என்னோட கற்பனைன்னு தான் நினைக்கிறது. முதல்ல அதை ஸ்டாப் பண்றேன்டா. முதல்ல உன்னை ஸ்டாப் பண்றேன்டா ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து. என் கனவுக்குள்ள வந்துட்டு என் தூக்கத்தையே கெடுத்துட்டல நீ. என் கனவுக்குள்ள வந்துட்டு தூக்கத்தையே கெடுக்கிற நீ, உனக்கு இருக்க ஒரு நாள். இதுக்கு மேல உன்னை நினைச்சிட்டு நான் தூங்க போறது கிடையாதுப்பா.
வேறென்ன வேறென்ன வேண்டும், ஒரு முறை சொன்னால் போதும், நிலவையும் உந்தன் கால் மிதியாய் வைப்பேனே. சொல்லவும் கூட வேண்டாம், கண்ணிமைத்தாலே போதும், கேள்விகளின்றி உயிரையும் நான் தருவேனே.
கண்ணு விழிச்சிருக்க கனவுகள் வர்றது, கண்ணு மூடி கிடந்தும் காட்சிகள் வர்றது, இது உனக்கும் இருக்குமே உண்மை சொல்லிவிடு.
எந்திரிச்சிட்டியாடி? ஆமா, அம்மா என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டு இருக்க? நான் கொஞ்ச நேரம் தூங்கணுமே. லூசு, மணி 7 ஆயிருச்சு. அம்மா எழுப்பி விட்டு வர சொன்னாங்கன்னு தான் வந்தேன் நானு. அத்தை எழுப்பி விட்டு வர சொன்னாங்களா? ஆமா, அதுக்காக தான் வந்தேன். மணி 7 ஆயிருச்சா? ஐயோ, ஏ பகல்ல ஒரு கனவு பழிக்கும்லடி. எந்த கூமட்டடி சொன்னாலும் லூசுத்தனமா பேசாத. கனவுங்கிறது எல்லாத்துக்கும் வரும், காலையிலயும் வரும் நைட்டும் வரும். அது பழிக்கும்னு கேட்டாலும் எனக்கு தெரியாதுடி. இல்லடி, பெரியவங்க சொல்லுவாங்களே, பகல்ல வேற கனவு கண்டுட்டடி. ஆமா, பெரியவங்க எல்லாமே தான் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நம்ப முடியுமா? வாயை கொஞ்சம் அடக்கடின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிருக்காங்க, செஞ்சிருக்கியாடி நீ? இது கனவுடி, போச்சு போ, அப்புறம் பழிச்சிருலடி போடி. அப்படி மேடம் என்ன கனவு கண்டீங்க? போடி, நீ வேற ஞாபகப்படுத்தி விடாத. அப்படி என்னதாண்டி கனவு கண்ட சொல்லி தொலைடி. அது வந்துடி, உன் பிரியா தானே, சொல்லு சொல்லு. அது வந்துடி, நான் வரேன்டி போடி. அது இல்ல, அது சொன்னா நீ கிண்டல் பண்ணுவ. பரவாயில்ல சொல்லுடி, நான் பாத்துக்கிறேன்டி, என்கிட்ட தானே சொல்ற, சொல்லு. அது ஒண்ணும் இல்லடி, அருண் கனவுல வந்தாங்கடி. அருண் கனவுல வந்ததுக்காடி இது பண்ற? அவன் என்ன பார்த்து நீ என்ன லவ் பண்றேன்னு கேட்டுட்டான்டி. வேற பொண்ணுகிட்ட கேட்க வேண்டிய கேள்வி உன்கிட்ட கேட்டார் போல. விளையாடாத லூசு, நான் என்னடி பண்ண முடியும்? லூசு, அவர் எப்படி தெரியுமா கேக்குறாரு? நீ என்ன லவ் பண்ற, நான் உன்னை காதலிக்கிறேன், காதலியை சைட் அடிக்கிறேன்னு சொல்றாரு. கனவுல யாரு வேணாலும் என்ன வார்த்தை வேணாலும் சொல்லலாம். நீ எதையாவது நினைச்சிட்டு படுத்திருப்ப, அதனால கனவு வந்திருக்கும். நீ வேறடி, பழிச்சிருச்சுன்னா என்னடி பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது, ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை நான் கொன்றுவேண்டி. நல்ல பையன் தான், ஒரு பிரச்சனையும் இல்லடி. அருண் நல்ல பையன். மேடம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்குலாம் எல்லாமே தெரியும், நீ கவலைப்படாத. அவன் நல்லவன் தான், நீ கவலைப்படாத. லூசு கிறுக்குத்தனமா பேசாதடி. அவனே கனவுல வந்து சொல்லிட்டான், கடுப்புல இருக்கேன்டி. அதுலயும் நான் காதலிக்கிறேன் வேற சொல்லிட்டான்டி அவன். கடுப்புல இருக்கியா இல்ல அதான் உண்மை நினைச்சு பயந்துட்டு இருக்கியா? லூசுத்தனமா பண்ணாதடி. சரி, பைத்தியத்தனமா பண்ற, நீ சொல்லுடி, பழிச்சிருமாடி. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ எதை நினைச்சிட்டு தூங்குறியோ அது கனவுல வந்திருக்கும், அவ்வளவுதான் விடு. அப்ப டெய்லி நீ நைட்டு பேய் நினைச்சு தூங்குவியா? அதனாலதான் பேய் கனவுல வருதோ? நான் பேய் கனவுல வருதுன்னு ஒரு நாளும் சொன்னது இல்லையே. சின்ன வயசுல சொல்லியிருக்கேன், தெரியாத வயசுல 1008 சொல்லியிருப்ப, அதெல்லாம் வச்சுட்டா இப்ப பேசுவ. அதுவும் இதுவும் என்ன ஒண்ணா? எனக்கு ஒண்ணு தாண்டி. அவன் எப்படி அதை சொல்லலாம்? நான் காதலிக்கிறேன்னு எப்படி அவன் சொல்லலாம்? அவன் காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நான் காதலிக்கிறேன்னு அவன் சொல்லிட்டான்டி. ஒருவேளை நீ காதலிக்கிறியோ என்னமோ. நீ பைத்தியம் பைத்தியம் மாதிரி பேசாத. எல்லா ஊர்லயும் பைத்தியம் பைத்தியம் மாதிரி தான் பேசும். ஏ நீ வேறடி, நான் காதலிக்கிறேன்னு எனக்கே தெரியாம அவனுக்கு எப்படி தெரியுதுலாம் ஓவரா இல்லையா அருணுக்கே? காதல் யாருக்கு எங்க வேணாலும் வரலாண்டி. என்ன நீ அவன மாதிரியே சொல்ற? அதான் உண்மை, காதல் எங்க வேணாலும் யார பார்த்து வேணாலும் வரலாம். அப்ப உனக்கு மட்டும் என் காதலன் வரல, எனக்கு யாரையும் பார்த்து காதல் வரல, அவ்வளவுதான். அப்ப என்ன எனக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறியா? மேபி இருக்கலாம்ப்பா. எல்லாம் போடி, வாயில சொல்ல முடியல, தயவு செஞ்சு கிளம்பு போ. எல்லாரும் வீட்ல காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணாங்க, நான் அரேஞ்ச் மேரேஜ், நீயும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுறேன். செருப்பு பிஞ்சிரும். பின்ன எது மனசுக்குள்ள இருக்கோ அதான் கனவுல வரும். நீ காதலிக்கிறேன்னு உனக்கு தெரியாம எப்படி அருணுக்கு தெரியும்? அததான் நானும் கேக்குறேன், எனக்கு தெரியாம எப்படி அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு கேக்குறேன். சம்பந்தமே இல்லாம அவன் ஏன் உன் கனவுக்குள்ள வரான்? அப்ப அவன் உனக்குள்ள இருக்கான்னு தானே அர்த்தம். என்ன நீ மாமா வேலை பார்த்துட்டு இருக்கியாடி? இல்லடி, சொல்ற உண்மையை தானே சொல்ற. உன் மனசு மனசுக்குள்ள அவன் இருக்கனால தானே கனவுக்குள்ள வந்தான். சம்திங் ராங் பா. அது எனக்கு தெரியாது. நான் வரேன். ஐயோ, ஏடி இப்படி வந்து என்ன குழப்பி விட்டு போற? குழப்பலடி, உண்மையை சொல்ற, உனக்கு தெளிய வைக்கிறேன். யாருக்கு எங்க வேணாலும் காதல் வரலாம், காதல் வர்றது தப்பு இல்ல. உனக்கு அருண் மேல வந்தா அது தப்பெல்லாம் கிடையாது. ஆமாமா, இவ கல்யாணம் பண்ணி வச்சிருவா. எனக்குள்ள காதல் இருந்தா தானே கல்யாணம் பண்ணி வைப்பா. அது இருந்தாலும் இல்லைனாலும் உன்னோட மனசு என்ன சொல்லுதோ அதை நீ கேளு. நானும் உன்ன மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் தான்ப்பா பண்ணுவேன். நீ என்னமோ பண்ணுடி, நான்லாம் எதுவும் சொல்ல போறது கிடையாது.
எந்திரிங்க, என்ன பெட்டு விட்டு எந்திரிக்கலையா ஐஷு? நீ எந்திரிச்சு வாங்க.
ஆ வரேம்மா, நீங்க போங்க.
பிரியா நீயும் எந்திரிச்சு வாசிக்கிறோம்.
அத்தை, உங்க பிள்ளைகிட்ட ஏதோ சம்திங் ராங் அத்தை.
நீங்க பேசுங்க, என்னென்னமோ பேசிட்டு இருங்க, அதெல்லாம் எனக்கு என்ன புரிய போகுது?
உனக்கு புரியவே வேணாமா, போமா நீ. அத்தை, உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை நீங்க பார்க்க போறீங்களா இல்ல உங்க பொண்ணே பார்க்க போறாளா?
ஏமா இப்பவே?
இல்ல நம்ம வீட்ல ஸ்னேகா இவங்கெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல. ஐஷு லவ் பண்ணா நீங்க திட்டுவீங்களா அத்தை? அது வேற பையனை லவ் பண்ணா திட்டுவீங்களா? வெளியில இருக்க பையனை லவ் பண்ணா திட்டுவீங்களா அத்தை?
இதனால என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு பார்த்தா சிம்ரனையும் தான் நாங்க வெறுத்திருக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவன் நல்லவனா இருந்தா எனக்கு ஓகே தான், இதனால எந்த தப்பும் இல்லை.
அப்ப உங்களுக்கு டபுள் ஓகே அத்தை? ஓகே ஓகே அத்தை.
ஏமா இப்ப இந்த கேள்வி கேட்ட?
இல்ல சும்மா கேட்டா நீங்க கிளம்புங்க.
சரிம்மா, சீக்கிரம் கிளம்பிட்டு வாங்க.
ஆ சரி அத்தை. எதுக்குடி அம்மா கிட்ட பாதியில விட்ட? முழுசா சொல்லிட வேண்டியது. சே சே சே, முழுசா சொல்ல வேணாப்பா. ஏன் உன் வாயால சொல்லிக்கணும்ல? சப்போஸ் நீ லவ் பண்ணிட்டேனா அப்புறம் பேசி சம்மதிக்க வைக்கணும்ல, அதுக்காக தான். போடி தயவு செஞ்சு கொஞ்சம். சரி சரி நான் வரேன், பாய். வெளியில யார்ட்டையாவது சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு உன்னை கொன்றுவேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேன், கவலைப்படாத. சொல்ல மாட்டேன்ல? சே சே, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் கிளம்புறேன். சீக்ரெட் சீக்ரெட்டாவே இருக்கும், நீ கவலைப்படாத. இருந்தா ஓகே தான். ஏன் பிரியாவை இப்படியே சொல்லிட்டு போறா? எனக்குள்ள காதல் இருக்குன்னு எனக்கே தெரியாம எல்லாத்துக்கும் தெரியுது. தெரியல, என்ன லூசுத்தனமா பேசுற? அதுக்கு உனக்குள்ள காதல் இருக்கணும்ல. இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு இப்படி சொல்லிட்டு போறா, என்ன கன்ஃபியூஷன் பண்ணிட்டு தான் போறா இவ. நானே யோசிச்சிருந்தா கூட யோசிச்சு முடிச்சிருப்பேன் போல. இவ வந்து கன்ஃபியூஷன் பண்ணிட்டா இன்னும். ஒருவேளை உண்மையா இருக்குமா? பிரியாவே இப்படி சொல்லிட்டு போறா? வாய்ப்பே இல்ல. ஐயோ கன்ஃபியூஷன் பண்றீங்க எல்லாரும். என்ன மாமா நீங்க என் ரூமுக்கு வந்திருக்கீங்க? அதுவும் உங்க பொண்டாட்டி இல்லாம ரூமுக்கு வந்திருக்கீங்க.
அதெல்லாம் விடுமா, என்ன கனவுல அருண் வந்தானம்மா?
இது எப்படி உங்களுக்கு தெரியும்? என் கனவுல நீங்க வந்தீங்களா? இல்ல நாங்க பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டீங்களா?
ஒட்டு கேட்கிற பழக்கம் எனக்கு இல்ல, பிரியா தான் சொன்னா.
என்ன சீக்ரெட்? இல்ல எனக்கு புரியல, உங்க பொண்டாட்டிக்கு சீக்ரெட்னா என்னன்னே தெரியாதா?
அவளுக்கு நல்லாவே தெரியும், புருஷன்கிட்ட சொல்லணும்ல.
முதல்ல எங்க அந்த லூசு?
அவ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருக்கா.
அவ வரட்டும் இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. சீக்ரெட்டா வைனா உங்ககிட்ட சொல்றாள் அவ. வரட்டும் இன்னைக்கு. வேற ஒண்ணும் இல்ல, அவளுக்கு கொஞ்சம் திமிரு ஏறிடுச்சு.
என்னம்மா அருணால காதலிக்கிறியா?
ஐயோ மாமா நீங்க வேற, அந்த பைத்தியக்காரன் எதுக்கு என் கனவுக்குள்ள வந்தானே தெரியல.
அவ என்னோட ஃப்ரெண்ட், அவன் நல்லவன்மா, கெட்டவள கிடையாது. அவன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா?
அந்த நல்லவனை நீங்களே வச்சுக்கோங்க.
நான் பொண்ணு கிடையாது நான் வச்சுக்கிறதுக்கு.
மாமா நீங்களும் விளையாடாதீங்க.
இல்லடா நான் உனக்கு சொல்லணும்னு வந்தேன், அவ்வளவுதான்.
என்ன சொல்லணும்?
அடுத்தவங்க மாதிரி எல்லாம் உன்னை கன்ஃபியூஷன் பண்ணலாம் நான் வரல.
ஒன்னே ஒண்ணு சொல்லதான் வந்தேன்.
நீங்களும் கன்ஃபியூஷன் பண்ண மாட்டீங்களே?
அதெல்லாம் கன்ஃபியூஷன் பண்ண மாட்டேன்.
உங்க பொண்டாட்டி மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவளுக்கு இருக்கு. சரி, நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
என்னைக்குமே அடுத்தவங்க சொல்றதை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. பிரியா சொல்றான்னு சொல்லி நீ காதலிக்கிற நீ ஏன் நினைச்சுக்காத. அவ சொன்னதும் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. அவ சொல்லும் போதே மேபி இருக்கலாம் தான் சொல்லியிருக்கா.
ஆமா, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டாளா?
அவ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாமா. நான் சொல்றல, உன் மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை மட்டும் யோசிச்சு நீ சொல்லு. அடுத்தவங்க சொல்றது கரெக்டா இருக்குமே தவிர மனசுக்குள்ள அதான் இருக்கும்னு தோணாது.
என் பிரியா எனக்கு கரெக்டா தானே சொல்லுவா.
தெரியுதுல, மேபி அப்ப உனக்கு இருக்கலாம். உன்னை சுத்தி இருக்கவங்க என்ன சொல்றாங்களோ அது உண்மையா கூட இருக்கலாம். பிரியா சொன்னது உண்மையா கூட இருக்கலாம். நீ உன் மனசுக்குள்ள போட்டு யோசி. இல்லைன்னா ஃப்ரீயா விட்டுட்டு அதை மறந்துரு. சும்மா அதையே போட்டு யோசிச்சுட்டு இருக்காது, அதை அப்படியே விட்டு மறந்துரு. ஏன்னா அருண் ஒரு நல்ல பையன்தான். நீ காதலிச்சாலும் நாங்க எதுவும் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அருணை சொல்லவே தேவையில்ல, அவன் அவ்வளவு நல்ல பையன். ஆனா நான் இப்பயும் சொல்றேன், அவன் எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நான் நல்லவன் சொல்றனால நீ யோசிக்க வேணாம். உனக்கு அவன் நல்லவனா தோன்றானா, உனக்குள்ள காதல் இருக்கா அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு நானும் பிரியாவும் அருண் நல்லவன் சொல்றனால நீ யோசிக்க வேணாம். நம்ம மனசுக்குள்ள காதல் இருந்தா நமக்கே தெரியாது, தெரியாம தான் அது பூத்திருக்கும். உனக்கு உன் மனசுக்குள்ள காதல் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணு, சரியா?
என்ன மாமா இவ்ளோ அப்படியே சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி இத பத்தி எல்லாம் தெரியும்?
ஏன்னா அந்த டைம்ல நானும் அப்படிதான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு போக போக புரிஞ்சிச்சு. இல்லைன்னா நீ உன் பிரியாவே எடுத்துக்கோ. ஃபர்ஸ்ட் எல்லாம் என் மேல எவ்வளவு கோவமா இருப்பா, இப்பதான் அவ சிரிச்சு பேசுறதே.
எனக்கு தெரியல மாமா, ஃபுல்லா கன்ஃபியூஷன்ல இருக்கு. அருண் ஏன் என் கனவுல வராங்க எனக்கு எதுவுமே தெரியல மாமா.
அப்ப நீ அதை பத்தி யோசிக்காத, ஃப்ரீயா விடு. உனக்குள்ள தோணு பத்தியா நமக்குள்ள அருண் மேல காதல் இருக்குன்னு அப்ப பேசினா போதும்.
அப்ப பிரியாவுக்கு உங்க மேல காதல் இருக்கா? அப்புறம் ஏன் உங்களை அவ கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கா?
ஏன்னா நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு அதை திருத்திக்க பாக்குறேன். போக போக அவக்குள்ள இருக்க காதலை என்கிட்ட சொல்லுவா. என்ன நடந்தாலும் என்கிட்ட வந்து அவ சொல்லுவா.
ஓகே மாமா, என் மனசுக்குள்ள இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு நீங்க வந்து பேசினதுக்கு அப்புறம்.
ஏன் உன் பிரியா வந்து பேசும்போது உனக்கு இல்லையா?
இருந்துச்சு, கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருந்துச்சு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, அவ்வளவுதான். என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் பத்தி இப்போதைக்கு யோசிக்க வேணாம்னு இருக்கேன். நான் உங்க வைஃப் கிட்ட சொன்னதுக்கு என்ன பண்ண முடியுமோ கிளியரா பண்ணி சொல்லி முடிச்சிட்டா.
ஏன்னா அவ என் மேல காதல் வச்சிருக்கா, அதனாலதான் மறைக்காம என்கிட்ட வந்து சொல்லிட்டா. அவ்வளவுதான். அதுக்காக நீ எவ்வளவு தப்பால நினைக்க வேணாம்.
நீங்களும் விட்டு தர மாட்டீங்க, அவளும் விட்டு தர மாட்டா. உங்க பொண்டாட்டியை நான்லாம் கோவப்பட மாட்டேன். நீங்க போய் உங்க தப்பை சரி பண்ணுங்க போ.
நான் என்ன தப்பு பண்ண?
இப்பதானே சொன்னீங்க நீங்க ஏதோ தப்பு பண்ணீங்கன்னு, அதை சரி பண்ணுங்க போங்க.
அதுக்கு முதல்ல நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியணுமா?
சரி விடுங்க, அவகிட்ட கேட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அழகிலா இருந்தாலும் என்ன விட்டு தர மாட்டா உன்கிட்ட.
அது தெரிஞ்ச விஷயம் தான். வாங்க மேடம், அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் உங்க புருஷன் கிட்ட வத்தி வச்சிட்டீங்க, இப்ப சந்தோஷமா? அது ஒண்ணும் இல்லடி, என் புருஷன் கிட்ட சொல்லணும்ல. சொல்லுவ சொல்லுவ, நீ ஏன் சொல்ல மாட்ட? இல்லடி என்னாச்சு, காலங்கத்தாலேயே அவர் ரூமுக்கு போயிட்டு வரேன்னு கேட்டாரா? அதுதான் நீ சொன்னது அவர்கிட்ட சொன்னேன், மத்தபடி எல்லாம் எதுவும் இல்லடி. இன்னைக்கு நான் சீக்கிரட்டா வச்சிருக்கணும்னு தானே சொன்னேன். இது சீக்கிரட் நான் சொன்னேனா இல்லையா? அப்பயும் நீ தெனாவிட்டா சொல்லியிருக்க, நான் சொல்லியும் நீ சொல்லியிருக்க. நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், என் புருஷன் கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லவே இல்லையேடி.
இல்ல இஷு, உனக்கு புரியல. அவன் புருஷன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. உன்னோட ஃப்ரெண்ட் அருணாச்சி நான் சொன்னேனே தவிர மித்தபடி எல்லாம் எதுவும் இல்ல. நான் கற்பனை காட்டிட்டுன்னு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா. இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
புருஷன் கிட்ட சொன்னதும் இல்லாம நீ அவரையே மிரட்டிட்டு இருக்கியா?
அப்படி கேளுமா நல்லா.
கேப்பா கேப்பா, ஏன் கேட்க மாட்டாவ? இதையும் கேப்பா, இதுக்கு மேலேயும் கேப்பா. அவளை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்ல சொன்னது? ஏண்டி நீ வந்து கேட்டேன்னு தானடி சொன்ன. நான் கேட்டா நீ சொல்லிடுவியா? நான் எது வேணாலும் கேப்பேன், அதுக்காக நீ சொல்றதான்னு. தெரியாம தப்பு பண்ணிட்ட, உன்கிட்ட சொல்லி தப்பு பண்ணிட்டேன். நீங்க சொல்ற மாதிரி அவ சொன்னதை நான் கேட்க மாட்டேன் மாமா. டேய் குரு, என்ன சொன்ன அவகிட்ட?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம நல்லவன் நல்லவன் சொல்லி அவக்குள்ள காதல் வரக்கூடாதுல்ல. அவளுக்கா காதல் வந்தா கண்டிப்பா சொல்லுவா, அதனாலதான்.
என்ன மாமா போங்க மாமா, கன்ஃபியூஷன்ல இருக்கேன். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நான் அவனை யோசிச்சுட்டு படுத்தனால எனக்கு அந்த கனவு வந்துச்சா புரியல மாமா. ஆமா, நீ ஏன்டி அதை யோசிச்சுட்டு படுத்த? தெரியல, அருண் பத்தி யோசிச்சேன், என்ன தெரியல விடு. இப்ப நமக்கு அதுவா முக்கியம். எதுக்கோ யோசிச்ச விட்டு தொலைடி. அது எப்படி அருண் வந்து என் கனவுல அப்படி சொல்லலாம்?
எப்படியோ சொல்லிட்டான் என் ஃப்ரெண்ட், விடு.
அது எப்படி மாமா நான் காதலிக்கிறேன்னு அவருக்கு எப்படி மாமா தெரியும்? முதல்ல நான் காதலிக்கிறேன்னு எனக்கே தெரியாது. அது இல்லாம அவன் காதலிக்கிறேன்னு சொல்றான். இத நம்பி நான் அவன் கிட்ட போய் கேட்டேன்னா எப்படி மாமா? கனவை நம்பிலாம் போய் கேட்டா அவன் நம்புவானா? நீ தான் லவ் பண்ணல, அப்புறம் ஏன் இவ்ளோ போட்டு குழப்பிக்கிற? தெரியல, என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணுது, ஆனா என்னன்னு தாண்டி எனக்கு தெரியல. அன்னைக்கு நான் பார்க்கும்போது கூட அருண் பேசிட்டு இருந்தாரு கனவை பத்தி. அன்னைக்கு ஒரு கனவு கூட நான் வந்துச்சுன்னு சொன்னல, யாரோ திரும்பி நிக்கிற மாதிரி நான் பயந்து கத்துனேன்னு சொன்னான்ல, அதே மாதிரி தாண்டி இப்போ. என்னடி இது? நீ லூசு லூசுத்தனமா பண்ணாதடி. ஃப்ரீயா விடு, பைத்தியம் புடிச்சிட போதே. நீ காலேஜ் போலடி. ஏன் காலேஜ் போல? ஏன்டி அருணை பார்க்க போகணுமா? செருப்பு பிஞ்சிரு ஓடிரு. ஏன் போலன்னு கேட்டா ஏன் போலன்னு மட்டும் சொல்லு. அதை விட்டுட்டு கண்ட வேலையில பார்க்க கூடாது. நீ உண்மையை தாண்டி சொல்ற. நீ எந்திரிச்சு போய் முதல்ல ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. எந்திரிச்சதுல இருந்து உட்கார்ந்து ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறதா வேலை. போ. எங்கடி என்ன பேச விட்டுட்டானே அவன். முதல்ல அருணை சொல்லணும். அவன் வந்துதான் என் கனவை பாழாக்குறான். இதுல என் தூக்கத்தை வேற பாழாக்கிட்டான். நீ 7 மணிக்கு தானே எந்திரிச்ச, உன் தூக்கம் எங்க பாழா போச்சு? ஆமா பாழா போச்சுல, இல்லைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் தூங்கியிருப்பேன். எல்லாம் அவனால தாண்டி. என்னடி இது போடி. இப்ப நான் அவன்கிட்ட போயிட்டு கனவுல இப்படி ஏதாவது வந்துச்சுடாடா அவன்கிட்ட சொன்னா நம்புவான் அவன்? ஒரு ஈ கூட நம்பாதடி. இப்படி இருக்கும்போது நான் அவன்கிட்ட எப்படி போய் சொல்லுவேன்? எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நான் எப்படி அவனை காதலிச்சேன்? அவன் ஈஸியா வந்து கனவுல சொல்லிட்டு போயிட்டான். இப்ப நான் தான் புலம்ப வேண்டியதா இருக்கு.
நான் தான் சொல்றேன் ஐஷு, உன் மனசுக்குள்ள காதல் இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் வெளியில வரும். உன் மனசுக்குள்ள காதல் இல்ல, அப்புறம் ஏன் இவ்ளோ புலம்பு புலம்புற?
தெரியல மாமா, அவன் வந்து சொன்னதுல இருந்தே மனசுல ஒரு மாதிரி இருக்கு மாமா. என்ன டென்ஷன் ஆக்கி விட்டு போயிட்டான் மாமா.
இதுக்கே நீ இவ்ளோ பண்றேன்னா அருண் கனவுல ஏதோ ஒரு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு பேர் தெரியாது, இது யாருன்னு தெரியாது. அவன் என்கிட்ட பல டைம் சொல்லியிருக்கான்.
எந்த பொண்ணு அவன் கனவுல வராங்க? உனக்கு என்னம்மா? எந்த பொண்ணு வந்தா உனக்கு என்ன? சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன். நமக்கு எதுக்குடி அதெல்லாம்? நமக்கெல்லாம் அது தேவையா? விடு. எந்த பொண்ணு மாமா? நீங்க சொல்லுங்க மாமா.
அது எனக்கும் தெரியாது, கனவுல வர அவனுக்கும் தெரியாது.
அவனுக்கும் தெரியாதுன்னா புரியல.
அந்த பொண்ணு ஃபேஸையும் காட்டினது கிடையாது, அந்த பொண்ணு பேரையும் சொன்னது கிடையாது.
ஏன் கனவுல அவன் வரான், அவன் கனவுல நான் தானே போயிருக்கணும். வேற யாராவது? என்ன மாமா இது? இதெல்லாம் ஓவரா இல்லையா ஒருவேளை நீ அருண் மனசுல இல்லைன்னு நினைக்கிறேன். ஏய் போடி பைத்தியம், ஏன் கனவுல அவன் வரனா அவன் கனவுல நான் தானே இருக்கணும். அதுக்கு அவன் நினைச்சிட்டு படுத்திருக்கணுமேடி, நினைக்காத போது என்ன பண்றது? அவன் அந்த டாபிக்கே யோசிக்கல விடு. ஏய் பைத்தியம், இது என்னடி, நான் வரேன் நினைக்கிறேன்னா அவனும் என்ன தானே நினைக்கணும். இது என்னப்பா கூத்து குரு, கேளுங்க அவகிட்ட.
நீ ஏன் இவ்ளோ இதாகுற? உன் மனசுக்குள்ள காதல் இல்ல, கொஞ்சம் ஃப்ரீயா விடு. இத பத்தியே யோசிச்சு பண்ணிட்டு இருக்காத. இத பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா நீ யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான்.
எங்க மாமா விடுது, காலங்காத்தால கனவு கண்டிருக்கேன் மாமா, பளிச்சிருமோன்னு பயமா இருக்கு மாமா.
அதுதான் நான் சொல்றேன்ல, சப்போஸ் பழிச்சாலும் அருண் நல்ல பையன்தான். அவன் கண்டிப்பா உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவான்.
கிளிப்பாங்க மாமா. ஏன் மாமா நீங்க வேற, இதுல அவனுக்கு ஒரு அத்தை பொண்ணு வேற மாமா. ஐயோ கடவுளே, விட்டு தொலைடி, இம்சை பண்ணாதடி. நீ லவ் பண்ணவே இல்லை, நீ அத பைத்தியம் மாதிரி வளர்ற. முதல்ல அந்த கனவை தயவு செஞ்சு தூக்கி ஓரமா போட்டுரு. நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். அம்மா காலையிலேயே சீக்கிரமா கீழே வர சொன்னாங்க, ஏதோ பேசணுமா. நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? தயவு செஞ்சு போய் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வா போ. போறேன்டி போறேன். எல்லாம் என் நேரம், வேற ஒண்ணும் இல்ல. தெரியுதுல, போ தயவு செஞ்சு. என்ன குரு, கோயிலுக்கு போலாமா?
போலாம். இன்னைக்கு என்ன சாரி இப்படி கட்டியிருக்க?
ஏன் குரு, நல்லா இல்லையா?
ரொம்ப சூப்பரா இருக்கா, அதான் கேக்குறேன்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனாலதான். இன்னைக்கு எடுக்கிறது கஷ்டமா இருந்துச்சுன்னு அப்படியே போட்டுட்டேன்.
சரி ஓகே, எங்க பூ காணோம்?
இன்னைக்கு அம்மா வீட்ல வாங்கி வைக்கலையா, அதனால தான் வைக்கல.
சரி ஓகே, சாரியில சூப்பரா இருக்க.
நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் நான் எப்போதும் சூப்பர் தான்.
ஓகே ஓகேமா.
உன்னை போல் ஒருத்தனை பார்த்ததில்லை.
அழகாலே உன் அழகாலே கரைந்தேனே, மெல்ல தொலைந்தேனே.
உன்னாலே நீ உன்னாலே விடியும் என்னால் முடியாதே.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பார்வையால என சாச்சிட்டானே, விழி மூடவில்லை உன்னால.